Welcome back to S Media YouTube channel. நாங்கள் இன்று பார்க்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் வீட்டிலே தைத்த புதிய ஆடையை முதல் முறையாக அயன் செய்வது எப்படி என்றுதான் பார்க்க போகின்றோம். இது பாடசாலை மாணவியின் ஆடை. முதலாவதாக நாங்கள் கைகளின் தையல்களை இருபுறமும் சரியாக நேராக வைத்து அயன் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னதாக கைகளை நேராக அந்த தையலுக்கு வைத்து ஷோல்டருக்கு நேராக, ஷோல்டர் சென்ட்ரல் மார்க்கு நேராக கைகளை அயன் செய்து கொள்ள வேண்டும். பிறகு இரண்டு கைகளையும் அவ்வாறு அயன் செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். அயன் செய்யும் பொழுது சற்று நீரை தெளித்தால் நன்றாக அயன் செய்துபடும். எந்த சுருக்கமும் இல்லாமல் நேராக அயன் செய்துபடும். அந்த தையல்கள் கூட சுருக்கங்கள் இல்லாமல் அமையும். அடுத்ததாக நாங்கள் அந்த ஆடையின் பட்டி, பெல்ட் என்று சொல்வோம், அந்த பெல்ட்டை நேராக அயன் செய்து கொள்ள வேண்டும். இருபுறமும் நீட்ட பெல்ட் என்பதால் இருபுறமும் சரியான முறையில் அயன் செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் சைடில் தைக்கப்பட்ட அந்த தையலை நேராக விரித்து சற்று நீர் கொஞ்சம் தெளித்து அந்த தையலை நேராக வருவதற்கு அயன் செய்து கொள்ள வேண்டும் இருபுறமும். அடுத்ததாக சைட் பாக்கெட், சைட் பாக்கெட்டை உள்ளால் ஒரு தலையணையை வைத்து நேராக வைத்து அயன் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அயன் செய்வது என்பது கடினமான விடயம். பாக்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஃபில்ட்டையும் நேராக வைத்து அதன் மேலால் நீர் சற்று தெளித்து அயன் செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த வாட்டி கீழ் பகுதியை நேராக வைத்து அயன் செய்து கொள்ள வேண்டும். அது உள்ளுக்கும் உள்புறமாகவும் அயன் செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ஃபில்ட்டை மடித்து அயன் செய்யும் பொழுது அந்த வாட்டியை அயன் செய்வது கடினமாக இருக்கும். உள்ளால் சுருக்கங்கள் ஏதும் ஏற்படும் அயன் செய்யாமல் விட்டுவிட்டால். ஆகையால் ஆரம்பத்திலே நாங்கள் இந்த வாட்டியை இருபுறமும் சரியான முறையில் அயன் செய்து கொள்வது இந்த ஃபில்ட்டை மடித்து அயன் செய்யும் பொழுது இலகுவாக இருக்கும். அடுத்து சைட் இரண்டையும் நேராக வைத்து ஷோல்டரையும் நேராக வைத்து அந்த கைக்கு கையில் வந்த அந்த கோடு நேராக வைத்து சரியான முறையில் மேல் பகுதியை அயன் செய்து கொள்ள வேண்டும். அந்த சைட் இருபுறங்களும் அந்த தையல் சரியாக நேராக ஒழுங்காக இருக்க வேண்டும். அந்த தையல் மேலால் அயன் செய்யும் பொழுது சுருக்கங்கள் எதுவும் இருக்காது, அழகாக இருக்கும்.
அடுத்துதான் முக்கியமான பகுதி, அதாவது இந்த ஆடையை அழகாக்குவது இந்த ஃபீல்ட் தான். இந்த ஃபீல்ட்டை நாங்கள் தைக்கும் பொழுதே ஃபீல்ட்டை நேராக அயன் செய்து கொள்வது இலகுவாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் தைக்கும் முன்னதாகவே அந்த ஃபீல்ட்டை நேராக அயன் செய்து கொண்டோம். இப்பொழுது அந்த மடிப்பை எடுப்பதற்கு சிறந்த முறையில் இலகுவாக அமையும். ஆகையால் நீங்கள் தைக்கும் பொழுது அந்த விடயத்தை கவனித்துக் கொள்ளவும். நான் தைக்கும் பொழுது இன்னும் ஒரு வீடியோவில் இந்த ஃபீல்ட்டை தைக்கும் பொழுது எவ்வாறு அயன் செய்வது என்பதை நான் தருகின்றேன். இப்பொழுது பாருங்கள், நேராக அந்த ஃபீல்ட்டை வைத்து நேராக நீரை கொஞ்சம் தெளித்து அயன் செய்து கொண்டால் நேராக வரும். மாணவிகள் அந்த ஆடையை அணியும் பொழுது அந்த ஃபீல்ட் அங்கும் இங்கும் வளையாமல் நேராக இருக்கும் பொழுது அழகாக இருக்கும். பாருங்கள், சிறந்த முறையில் நேராக அயன் செய்த பொழுது எவ்வளோ அழகாக இருக்கு. மறுமுறையில் அதை அப்படியே திருப்பி போட்டு முதலாவதாக உள்ளே இருக்க உள்ளே நாங்கள் ஏற்கனவே அயன் செய்த அந்த ஃபீல்ட்டுகளை நேராக வைத்துவிட்டு மேலாக இருக்கக்கூடிய அந்த ஃபீல்ட்டுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சரி செய்வதன் மூலமாக மேலால் அயன் செய்யும் பொழுது கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபீல்ட்டுகள் மாறாமல் அதே மடிப்புக்கு சரியாக வரும். பாருங்கள், இரண்டு பக்கமும் ஃபீல்டுகள் நேராக இருக்கின்றது. எந்தவித வளைவுகளும் இல்லாமல் நேராக அழகாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஃபீல்ட்டையும் உள்ளுக்காலும் ஒரு முறை அயன் செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் உள்ளால் மடிப்பு இருந்தால் அது எங்களுக்கு விளங்காது. அந்த மடிப்பை சேர்த்து அயன் செய்து விட்டால் பிறகு அது சுருக்கம் ஒன்றை வெளிப்படுத்தும். பிறகு செய்வது என்பது கடினமாக இருக்கும். பாருங்கள், ஃபீல்ட்டை நேராக அயன் நேராக அயன் செய்த பிறகு பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அந்த பட்டியை மேலால் வைத்து மீண்டும் ஒரு முறை அயன் செய்து கொண்டு ஷோல்டரில் இருந்து இப்பொழுது ஒரு இன்ச் அளவுக்கு மடிப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மடிப்பு நேராக கீழ் வரைக்கும் இருக்க வேண்டும். அந்த பட்டியை இவ்வாறு உள்ளே மடித்துவிட்டு கீழ் வரையும் நேராக இருந்தால் அழகாக இருக்கும். மேலால் ஒரு மீண்டும் ஒரு முறை அயன் செய்து கொண்டால் அந்த கோடு வளையாது, நேராக இருக்கும். கையை உள்ளால் மடித்துவிட்டு அடுத்த பக்கமும் அதே ஒரு இன்ச் அளவுக்கு மடிப்பை நேராக எடுத்துக்கொண்டு மடித்து மேலால் ஒரு அயன் செய்து கொண்டால் நன்றாக இருக்கும். மீண்டும் கையை ஒரு ஐந்து இன்ச் அளவுக்கு வெளியில் வருமாறு கையை வைத்து மடித்து கொண்டு ஃபில்ட்டுக்கு ஆரம்பிக்கும் இடத்திலிருந்து கொஞ்சம் பணியதாக மடித்து சரியாக சென்ட்ரலுக்கு மடித்து விட்டு ஒரு அயன் செய்து மீண்டும் ஒரு மடிப்பை மடித்தால் அழகான ஒரு பாடசாலை மாணவியின் ஆடை முழுமையாக அயன் செய்து முடித்துவிட்டோம். இவ்வாறு அயன் செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த மாணவிகள் ஒவ்வொரு நாளும் அயன் செய்ய இலகுவாக இருக்கும். ஆரம்பத்தில் செய்யும் அயன்கள் தான் ஆடைகளை அழகாக வடிவமைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வீடியோவை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.